இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூம்புகாரில் இருக்கோம். பூம்புகாரில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி வந்தாச்சு. சிலப்பதிகாரம் ஆஹ் கலைக்கூட வாயில்னு போட்டிருக்காங்க. இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்கு பாருங்க. நம்ம பூம்புகார் வருவது புதுசு இல்லை. M S media zero eight YouTube சேனலுக்கு உங்களை மனதார வரவேற்கிறோம். பாருங்க, நிறைய கடை, சுண்ட கடை, பொறி கடை, எல்லா கடையும் இருக்கு. இது வந்து ஆர்ச்சி, இது வந்து இது ஒரு சிலப்பதிகாரம் கலைக்கூடம் சுத்தி பார்க்குற இடம். இங்க பூங்காலாம் இருக்கு பாருங்க. எவ்வளவு பேர் பூம்புகார் வர பாருங்க. இந்த பூம்புகார் வந்து வேலை நடைபெற்று இருக்கு இந்த தொகுதியில. இங்க பாத்தீங்கன்னா பூம்புகார் என்பது பூம்புகார் கிடையாது, புதுப்பட்டினம் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, பழைய பேர் சொல்லுவாங்க பூம்புகார் என்று. பழைய பூம்புகார் அழிஞ்சிச்சு, கடல்ல அழிஞ்சிச்சு சொல்லுவாங்க. நம்ம கடைகளுக்கு வந்திருக்கோம் பாருங்க. ஏசிபில வேலை நடக்குது. கண்ணகி சிலை இருக்கு பாருங்க. இங்கதான் வந்து கண்ணகிக்கு சிலை வச்சிருக்காங்க. படத்துல எல்லாம் சொல்லுவாங்க கண்ணகிக்கு சிலை வைக்கிறேன்னு. இதோ வந்துருச்சு பாருங்க, கண்ணகி சிலை இறங்கி காமிக்க. இவங்க பாத்தீங்கன்னா வேலை செய்யறாங்க. இங்க ஆர்ச்சி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு மூன்று நான்கு மாத காலங்களாக வேலை நடைபெற்று இருக்கு. மேல வந்து டாப்பு போடுறாங்களான்னு தெரியல. நம்ம வந்து கண்ணகி சிலையை பாக்குறோம் பாருங்க. இதுதான் கண்ணகி சிலை, கண்ணகிக்கு வைக்கப்பட்ட சிலை. இங்க பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயும் சொல்லுவாங்க கண்ணகி மாரி உனக்கு சிலை வைக்கிறேங்க. உங்க வந்து உத்தமியா இருந்து மதுரையை எரித்தாள் கண்ணகி அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில பாத்தீங்கன்னா முக்கியத்துவமா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கணவன்மார்களா இருக்கட்டும், பெற்றோர்களா இருக்கட்டும், எல்லாரும். ஏன்னா வந்து கண்ணகி எரித்தாள் ஒரு ஒரு ஒரே பிரச்சனைக்காக கண்ணகி எரித்தாள் மாதவி. அவங்க வந்து செட்டப், கோவலனோட செட்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வரலாறு சொல்லும். அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நமக்கு அதை பத்தி விவரம் தெரியாது. அவங்க வாழ்ந்த இடம் இருக்கு இங்க. அவங்க ஆதி காலத்துல வாழ்ந்த இடம் இருக்கு. அந்த இடத்த பார்ப்போம். வேலை நடந்துட்டு இருக்கு.